அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமானின் 5 மயானங்களும் அந்த 5 மயான கோவில் சிறப்புகளை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அம்பலவாணனாய் தில்லை முதற்கொண்டு ஒரு சில கோவில்களில் நடனம் புரிந்து அருள் பாலிப்பவர் என சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் திருத்தலங்களில் மட்டுமல்ல, மனித உடல்களை இறுதியில் அடங்கும் சுடுகாடு என்ற மயானங்களிலும், அதாவது மயானங்களிலும் கடலை பொடி என்ற சாம்பலை பூசி, அதாவது கடலை பொடி என்ற சாம்பலை பூசி நடனமாடி வாழும் மனிதர்கள் முதற்கொண்டு இறப்பு வரை அனைத்திற்கும் நானே காரணம் என சொல்லாமல் சொல்லி அருள்பாலிக்கிறார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். மேலும் ஒரு சில இடங்களை பரம்பொருள் சிவபெருமானை சுடுகாட்டு சுவாமி என்றும் கூறுவது இருக்கிறார்கள். அந்த சுடுகாட்டு சாமியின் அடிமுடி காண முடியாமல் அனைத்து கைலாயமும் ஸ்தம்பித்தது. அதாவது அந்த வகையில் சிவபெருமான் 5 மயானத்தில் குடிகொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முதலாவது மயானமாக கச்சி மயானம், கடவூர் மயானம், நாவலூர் மயானம், காளி மயானம், வீழி மயானம் ஆகியவை இந்த 5 தலங்களில் சிவபெருமான் அவர்கள் மயானமாக காட்சி தருகிறார். 5 மயானங்கள் என சொல்லப்படும் இந்த கோவில்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கச்சி மயானம் முதலாவதாக இடம்பெறும் கச்சி மயானம் எனும் மயான லிங்கேஸ்வரர் கோவில் இதுவாகும். இது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. மிக சிறப்பு வாய்ந்த மிக புண்ணியமான கோவில் ஆகும். அடுத்ததாக கடவூர் மயானம். இரண்டாவதாக கடவூர் மயானம் என்பது திருக்கடையூரில் அமைந்திருக்கிறது. நாவலூர் மயானம் மூன்றாவதாக இடம்பெறும் மயானமானது நாவலூர் மயானம். இது திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. திருநாவலூரில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. இன்றளவும் மூன்றாவதாக தேவார பாடல் பெற்ற தலங்கள் இதுவாகும். காளி மயானம். நான்காவதாக சீர்காழியில் தில்லைமுனை வாசலில் செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அக்னீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இதுவே காளி மயானம் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக வீழி மயானம். திருவீழிமலைக்கு, அதாவது திருமீழலைக்கு பக்கத்தில் திருப்பெஞ்ஞானம் என்றொரு ஊர் இருக்கிறது. இதுவே மயானம் என்று அழைக்கப்படும் ஐந்தாவது மயான தலமாகும். மனித வாழ்வு இறுதி பெறும்போது அந்த ஆன்மா இறைவனை சென்று சேரும் என்பதை நம்புகிறது. மனித உடல் இறுதியில் எங்கு சேரும் இடம், அதாவது சுடலை எனப்படும் மயானமாகும்.
அந்த மயானத்தில் இருந்து மக்கள் ஆட்கொள்கிறார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். சிவபெருமான் அடுத்ததாக சிவபெருமான் மயான திருத்தலங்களில் விளங்குகின்றன என கூறும் மிகையாகாது. பரம்பொருள் சிவபெருமானை சுற்றி கொள்ளிக்கொண்டு போனால் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். சிவபெருமான் அருட்பெருஞ்சோதி ஆகும். அடிமுடி காண முடியாத திகைத்த பரம்பொருள் விஷ்ணு பெருமானும் பிரம்மனும் அவரை கண்டு வியந்தியதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் அவர்கள் யார் எங்கிருந்தும் எந்த ஒரு மனித உடலில் இருந்து தோன்றியதாக கூறப்படாது. அவதாரத்தில் மட்டுமே வருவார். அவர் திடீரென எங்கே வந்து மட்டுமே தன்னை தானே மட்டுமே தோற்றுவிப்பார். மனித உடலில் தோன்றுவதோ அவர் மனிதனால் உருவானவராக பிறப்பதோ இப்படி இவர் பிறந்ததாக வரலாறு கூறப்படவில்லை. இங்கு தனியாகவே அவர் எங்கேயும் காட்சி தருகிறார். அந்த ரூபத்திலேயே அவர் வெளிப்பட்டிருக்கிறார் என்பது மிகையாகும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாட்கள், சிவராத்திரி நாட்களில் அவரை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். ருத்ரா தரிசனம் போன்ற முக்கிய தரிசனத்தை நீங்கள் காணலாம். சிவபெருமானை நினைத்து அனைத்து விதமான துன்பங்களையும் எனக்கு போக்கி அருள வேண்டும் என நினைத்து வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்க்கப்பெறும் என்பது ஐதீகமாகும். முழு முதற் கடவுள் என்றால் அது பரம்பொருள் சிவபெருமானைத்தான் குறிக்கும். சிவபெருமான் அவர்கள் ஒரு கருணை கடவுளாக காணப்படுகிறார். அவரை நினைத்து சிவராத்திரி நாட்களில் அன்று முழுவதும் உபவாசம் இருந்து அன்று நடைபெறுத்தப்படும் இரவு கால பூஜையில் மட்டும் அந்த 3 வேளை பூஜையிலும் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் இரவு கால பூஜையில் கலந்து கொண்டு பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து உங்களுக்கு திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பேறு தடையாக இருக்கட்டும், அதாவது கொடிய விஷத்தால் தாக்கப்பட்ட நோயாக இருக்க வேண்டும், எந்த விதமான நோயாக இருந்தாலும் பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து எங்களுடைய கஷ்டங்களை போக்கி அருள வேண்டும் சுவாமி என வேண்டிக் கொண்டால் அவருடைய அருட்பார்வை உங்கள் மீது பட்டு அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகிய கொடுப்பார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். முக்கியமாக மாதம் மாதம் பௌர்ணமி போன்ற நாட்கள் வருகிறது. இன்றைய நாட்களில் அண்ணாமலையார் கோவிலுக்கு சிவபெருமானை நினைத்து கிரிவலம் செல்வது இன்னும் கூடுதல் சிறப்பை கொண்டிருக்கிறது. எவர் ஒருவர் கிரிவலத்தை முழுமையாக சிவபெருமானை நினைத்து அந்த கிரிவல பாதையில் மேற்கொள்கிறாரோ அவருக்கு அனைத்து விதமான சக்திகளையும் பரம்பொருள் அண்ணாமலையார் அருள்வார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.